Hi guys, welcome to couple Virundhu. இன்றைக்கு வந்து நான் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி எப்படி செய்கிறேன்னா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், கத்தரிக்காய் வந்து ஒரு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு ரெண்டு கத்தரிக்காய் வச்சுருக்கிறோம். அதை விட வந்து மிளகாய் ஒரு ரெண்டு, இஞ்சி பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல், அதோட நாங்கள் வந்து கருவேப்பிலையும் வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறோம். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். கத்தரிக்காய் வெள்ளைக்கறி செய்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸ் தான். நாங்கள் வெட்டி வச்ச கத்தரிக்காய், மிளகாய், மற்றது உள்ளி, அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே தண்ணிக்க போட்டுட்டு கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டு அப்படியே தண்ணியில் அவிய விடுவோம். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து வந்தோடனே நாங்கள் கொஞ்சம் பால் விட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி வடிவாக அமர்த்தி விடுவோம். அந்த கறி மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வத்தி வந்துட்டுது. இந்த பதத்தில் வந்து நாங்கள் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.